இந்தியாவின் முதல் நீரடி மெட்ரோ ரயிலை பிரதமர் நரேந்திர மோடி துவக்கி வைத்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கொல்கத்தாவில் நீருக்கு அடியில் ஓடும் மெட்ரோ ரயில் திட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி துவக்கி வைத்தார். இந்தியாவின் முதல் நீரடி மெட்ரோ ரயிலை பிரதமர் நரேந்திர மோடி கொடியசைத்து துவக்கி வைத்தார். கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ஆண்டன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஆண்டன், இந்தியாவின் முதல் நீரடி மெட்ரோ ரயிலை பிரதமர் மோடி துவக்கி வைத்திருக்கிறார். இது குறித்தான கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
இந்தியாவின் முதல் நீருக்கடியில் செல்லக்கூடிய மெட்ரோ ரயில் சேவையை தான் பிரதமர் நரேந்திர மோடி கொல்கத்தாவில் தற்பொழுது தொடங்கி வைத்திருக்கின்றார். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 15,400 கோடி ரூபாய் மதிப்பிலான பல இணைப்பு திட்டங்களுடைய ஒரு பகுதியாக இந்த மெட்ரோவானது தற்பொழுது தொடங்கப்பட்டிருக்கின்றது. ஹவுரா மைதான் எஸ்பிளனேட் பிரிவு என்று அழைக்கப்படும் புதிய மெட்ரோ பாதையானது ஒரு பெரிய நதிக்கு அடியில் நாட்டின் முதல் போக்குவரத்து பாதையாக, மெட்ரோ பாதையாக இருக்கும் என்று இருக்கின்றது. இது வந்து அங்க இருக்கக்கூடிய ஹூக்ளி ஆற்றின் கீழ் செல்கிறது. ஹூக்ளியின் மேற்கு கரையில் உள்ள ஹவுராவை கிழக்கு கரையில் உள்ள சால்ட் லேக் சிட்டியுடன் இது இணைக்கின்றது. Kolkata metro rail corporation limited மூலம் இது செயல்படுத்தப்பட்டிருக்கின்றது. 10.8 கிலோமீட்டர் நீளம் இது வந்து நிலத்தடியில் செல்கின்றது. இந்த புதிய பாதையின் ஒரு பகுதியான ஹவுரா மெட்ரோ ரயில் நிலையம், அந்த ஹவுரா மெட்ரோ நிலையம் இருக்கின்றது. இந்தியாவின் ஆழமான ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய மெட்ரோ ரயில் நிலையம் என்ற பெருமையை இந்த நிலையமானது தற்பொழுது இதன் மூலம் பெற்றிருக்கின்றது. கிழக்கு மற்றும் மேற்கு மெட்ரோவின் மொத்தம் 16.6 கிலோமீட்டர்களில் 10.8 கிலோமீட்டர் ஹவுரா மைதானத்திற்கும் பூல் பகனுக்கும் இடையே ஒரு அந்த நிலத்தடி மெட்ரோ பாதையை கொண்டிருக்கின்றது. இதில் ஹூக்ளி ஆற்றின் அடியில் உள்ள சுரங்கப்பாதையும் இதில் அடக்கம். ஆற்றின் மேற்பரப்பிலிருந்து சுமார் 16 மீட்டர் ஆழத்தில் ரயில்கள் பயணிப்பதன் மூலம் இந்த திட்டமானது ஒரு அதிசயம் என்று அழைக்கப்படுகின்றது. ஹூக்ளி ஆற்றின் கீழ் 520 மீட்டர் நீளத்தை 45 வினாடிகளில் கடந்து செல்லும் வகையில் இந்த மெட்ரோவானது அமைக்கப்பட்டிருக்கின்றது. இது வந்து நாம் பார்த்தது போல 45 வினாடிகள் செல்லக்கூடியதாக இருந்தாலும் மிகுந்த ஒரு பாதுகாப்பான ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு, ஏனென்றால் ஆற்றின் கீழே செல்லக்கூடிய ஒரு காரணமாக அனைத்து தொழில்நுட்ப வசதிகளுடன் மிகுந்த பாதுகாப்புடன் இந்த மெட்ரோவானது உருவாக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதில் தினசரி ஒரு 7 லட்சம் பேர் பயணிப்பார்கள் என மெட்ரோ அதிகாரிகள் எதிர்பார்க்கின்றனர். இதன் மூலமாக கொல்கத்தாவில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கப்படும் என்பது இந்த மெட்ரோ சேவை நோக்கமாக கொண்டிருக்கின்றது. போக்குவரத்து நெரிசலை குறைப்பதை நோக்கமாக கொண்டிருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் வாகனங்களால் ஏற்படும் மாசுபாட்டை குறைப்பதிலும் இந்த மெட்ரோ சேவை பங்களிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதாவது கொல்கத்தா மெட்ரோ தான் இந்தியாவின் முதல் மெட்ரோ அமைப்பு என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல ஆசியாவிலே ஐந்தாவதாக அக்டோபர் 24, 1984 தனது சேவையை தொடங்கியது. 40 ஆண்டுகளுக்கு முன்பு மெட்ரோ சேவையானது கொல்கத்தாவில் இந்தியாவிலே முதன்முறையாக தொடங்கப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் ஏற்கனவே ஒரு பெருமை பெற்றக்கூடிய மேற்கு தற்பொழுது இந்த நிலத்துக்கடி நீருக்கடியில் செல்லக்கூடிய முதல் மெட்ரோவை தற்பொழுது உருவாக்கி சாதனை படைத்திருக்கிறது தான் பார்க்க வேண்டும். வினோத்.
உங்களுடைய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஆண்டன்.